அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அமைச்சு. செயற்கை அறிந்ததைக் கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். எத்தகைய அறிவு இருப்பினும் உலகத்தாருக்கு இது பொருந்துமா பொருந்தாதா என்பதை உணர்ந்து பொருந்துவனவற்றை மட்டும் செய்ய வேண்டும். பசியாற்றி வைக்க வேண்டும் என்ற எண்ணமே இறையருளை உணர முடியும் என்ற ஆறுமுகப் பெருமானே. செயற்கை என்பது நூலறிவாகவும் இயற்கை என்பது அனுபவ அறிவாகவும் குறிப்பிட்டுள்ளார் திருவள்ளுவ பெருமான். தான் அறிந்ததை பிறருக்கு கடத்தக்கூடியது செயற்கை, பிறர் அறியாததை தனக்கு கடத்தக்கூடியது இயற்கை. இயற்கையின் தயவை கொண்டே அறிவை பெற முடியும். மலை பூத்த கண்ணே, பழனி மலையில் அமர்ந்த பெருமானே, விதையில் மலர்ந்த மலரே, மலரில் முளைத்த விதையே, அசைவில் எழுந்த ஒளியே, ஒளியில் நின்ற ஓங்காரமே, ஒளியில் அருளும் ஜோதியே, ஜோதிக்கெல்லாம் தலைவனான சரவண ஜோதியே, தகுதிக்கும் காலத்திற்கும் ஏற்ப அனுபவத்தை தந்தருளும் தயாபரனே, உலக சேற்றில் சேறும் சகதியுமாக கலந்திருந்த எங்களை உமது கருணையின் ஊற்றில் நினைத்து கழுவி துடைத்து சுத்தமான தர்ம ஞான பாதையில் வலம் வர வைத்த எம் தந்தையே, நினது திருவடி வாழ்க. உமது காலடி ஓசையை கேட்கவே எதிர்பார்த்து காத்திருக்கும் எங்களுக்கு வாய்ப்புகள் தந்து அருள வேண்டுமே எமது தாயே. மக்களும் மரங்களும் வாழணும், பசுக்களும் பறவைகளும் வாழணும், இயற்கையும் செயற்கையும் செழிக்கணும், இன்னலும் துன்பமும் மறையணும், எங்களது குருவும் தெய்வமும் வாழணும், உமது வருகையாலே உம உலக மாற்றம் அடையணும், அதில் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் எங்கும் தலை தோங்கணும். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.